இந்த ஏடறியா மக்களுக்கும் இடது புறம் வாவா.
இந்த ஏடறியா மக்களுக்கும் இடது புறம் வாவா.
நான் பாடறியேன் படிப்பறியேன் பட்டினியே தாயே.
நான் பாடறியேன் படிப்பறியேன் பட்டினியே தாயே.
இந்த படிப்பறியா மக்களுக்கும் பக்கத்திலே வாவா.
இந்த படிப்பறியா மக்களுக்கும் பக்கத்திலே வாவா.
ஊரு மக்கள் சேர்ந்தல்லவோ உச்சினி மாகாளி.
ஊர் மக்கள் சேர்ந்தல்லவோ உச்சினி மாகாளி.
உனக்கு உண்மையாக வரி எழுதி சந்தன பூமாரி.
உனக்கு உண்மையான வரி எழுதி சந்தன பூமாரி.
நாட்டு மக்கள் சேர்ந்தல்லவோ நல்ல முத்து மாரி.
நாட்டு மக்கள் சேர்ந்தல்லவோ நல்ல முத்து மாரி.
உனக்கு நன்மையாக வரி எழுதி சந்தன பூமாரி.
உனக்கு நன்மையாக வரி எழுதி சந்தன பூமாரி.
பொங்கி போரிட்டு வைப்பார் நம்மளூரு மக்கள்.
பொங்கி பொறித்து வைப்பார் நம்ம ஊரு மக்கள்.
இதை பொறுமையுடன் ஏற்றுக்கொள்வார் சந்தன பூமாரி.
இதை பொறுமையுடன் ஏற்றுக்கொள்வார் சந்தன பூமாரி.
எல்லா உரமன் கோவிலிலும் எண்ணெய் விட்டால் நின்றறியும்.
எல்லா உரமன் கோவிலிலும் எண்ணெய் விட்டால் நின்றறியும்.
நம்மளூரம்மன் கோவிலிலே தண்ணீர் விட்டால் நின்றறியும்.
நம்ம உரமன் கோவிலிலே தண்ணீர் விட்டால் நின்றறியும்.
ஊசி நுழையாத காணலிலே மாறி ஒத்த குதிரைக்கு தீனி வைத்து.
ஊசி நுழையாத காணலிலே மாறி பச்சை குதிரைக்கு தீனி வைத்து.
இந்த ஒத்த குதிரையும் நம்ம மாரியும் ஊருக்கு போனால் மழை பொழியும்.
இந்த ஒத்த குதிரையும் நம்ம மாரியும் ஊருக்கு போனால் மழை பொழியும்.
பாசி நுழையாத காணலிலே மாறி பச்சை குதிரைக்கு தீனி வைத்து.
பாசி நுழையாத காணலிலே மாறி பச்சை குதிரைக்கு தீனி வைத்து.
இந்த பச்சை குதிரையும் நம்ம மாரியும் பட்டணம் போனால் மழை பொழியும்.
இந்த பச்சை குதிரையும் நம்ம மாரியும் பட்டணம் போனால் மழை பொழியும்.
வெட்டி போட்ட வேப்ப இலை வேத்து பூத்து சொரிய.
வெட்டி போட்ட வேப்ப இலை வேத்து பூத்து சொரிய.
இங்கு ஆடி வரும் முத்தாரம்மன் அள்ளி மனம் கொள்ள.
இங்கு ஆடி வரும் முத்தாரம்மன் அள்ளி மனம் கொள்ள.
ஆவரம்பு காட்டுக்குள்ளே தாமரை பூ பொய்கை.
ஆவரம்பு காட்டுக்குள்ளே தாமரைப்பு பொய்கை.
இந்த மண்டலத்து மக்கள் எல்லாம் மாலைகளை சூட.
இந்த மண்டலத்து மக்கள் எல்லாம் மாலைகளை சூட.
இந்த மாலை மணக்குதென்று மயங்குறாளோ மாறி.
இந்த மாலை மணக்குதென்று மயங்குறாளோ மாறி.
ஒத்தட்டங்காடு உடங்காடு அம்மன் ஒடி ஒளிகின்ற தென்னந்தோப்பு.
ஒத்தடங்காடு உடங்காடு அம்மன் ஒளி ஒளிவது தென்னந்தோப்பு.
அட்டட்டங்கால் கொண்டு சக்கட்டா மாடியே அம்மாள் வருவதை பாருங்கடி.
அட்டடங்கால் ஆனந்த சொக்கட்டான் ஆடியே அம்மாள் வருவதை பாருங்கடி.
கோயிலுக்குள் இருக்கிறாரோ குழந்தை பிள்ளை மாறி.
கோவிலுக்குள் இருக்கிறாளோ குழந்தை பிள்ளை மாறி.
நான் கூப்பிட்டு வருகிறேனே குணமயிலே வாவா.
நான் கூப்பிட்டு வருகிறேனே குணமயிலே வாவா.
ஆலயத்தில் இருக்கிறாளோ ஆதி பராசக்தி.
ஆலயத்தில் இருக்கிறாளோ ஆதி பராசக்தி.
நான் அன்புடனே அழைக்கிறேனே அம்மா நீயும் வாவா.
நான் அன்புடனே அழைக்கிறேனே அம்மா நீயும் வாவா.
ஆத்துக்கு அந்த புறம் அடுக்கு முல்லை ரோஜா.
ஆத்துக்கு அந்த புறம் அடுக்கு முல்லை ரோஜா.
அடுக்கு முல்லையை பறித்து வந்து அம்மா மேலே சாத்து.
அடுக்கு முல்லையை பறித்து வந்து அம்மா மேலே சாத்து.
குளத்துக்கு அந்த புறம் குடமல்லிகை ரோஜா.
குளத்துக்கு அந்த புறம் குடமல்லிகை ரோஜா.
குடமல்லியை பறித்து வந்து கும்பத்தின் மேலே சாத்து.
குடமல்லியை பறித்து வந்து கும்பத்தின் மேலே சாத்து.
ஆத்துக்குள்ளே அடைகிடக்கும் ஐந்து தலை நாகம்.
ஆத்துக்குள்ளே அடை கிடக்கும் ஐந்து தலை நாகம்.
இது ஆளை கண்டால் படம் எடுக்கும் அம்மாளுடைய சர்ப்பம்.
இது ஆளை கண்டால் படம் எடுக்கும் அம்மாளுடைய சர்ப்பம்.
ஆத்துக்குள்ளே குடிசை கட்டி அங்கிருப்பாள் மாறி.
ஆத்துக்குள்ளே குடிசை கட்டி அங்கே இருப்பாள் மாறி.
இந்த ஆத்துக்காரன் வந்த உடன் அருள் புரிவாள் மாறி.
இந்த ஆத்துக்காரன் வந்த உடன் அருள் புரிவாள் மாறி.
குளத்துக்குள்ளே குடிசை கட்டி குடியிருப்பாள் மாறி.
குளத்துக்குள்ளே குடிசை கட்டி குடியிருப்பாள் மாறி.
இந்த குளத்துக்காரன் வந்த உடன் வரம் கொடுப்பாள் மாறி.
இந்த குளத்துக்காரன் வந்த உடன் வரம் கொடுப்பாள் மாறி.
செடிக்கு செடி பூ பறித்து செண்டு மாலை கட்டி.
செடிக்கு செடி பூ பறித்து செண்டு மாலை கட்டி.
இந்த செண்டு மாலை தனக்கு என்று செய்தி சொன்னால் மாறி.
இந்த செண்டு மாலை தனக்கு வென்று செய்தி சொன்னால் மாறி.
கொடிக்கு கொடி பூ பறித்து கோவ மாலை கட்டி.
கொடிக்கு கொடி பூ பறித்து கோவ மாலை கட்டி.
இந்த கோவ மாலை தனக்கு என்று கோவப்பட்டாள் மாறி.
இந்த கோவ மாலை தனக்கு வென்று கோவப்பட்டாள் மாறி.
சிரட்டையிலே நாட்டு பாவி சரட்டரத்தினை சீட்டெழுதி.
சிரட்டையிலே நாட்டு பாவி சிரட்டரத்தின சீட்டெழுதி.
பேரு சொல்லி கும்மி அடிங்கோ பெரிய பட்டணம் பெருமாள்புரம்.
பேரு சொல்லி கும்மி அடிங்கோ பெரிய பட்டணம் பெருமாள்புரம்.